கோவை மேட்டுப்பாளையத்தில் 10 மணி நேரத்திற்கு மேலாக எஸ்.டி.பி.ஐ கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனையில் சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்பட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து சென்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அண்ணாஜிராவ் சாலையில் வசித்து வரும் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் நிர்வாகிகள் 3 பேர் வீட்டில் இன்று காலை 8 மணி முதல் 7:15 மணி வரை சோதனை நடைபெற்றது. மத்திய சிஆர்பிஎஃப் காவல்துறை பாதுகாப்புடன் 3 குழுக்களாக பிரிந்து சோதனை நடத்தப்பட்டது. ஒவ்வொரு குழுக்களுக்கு 4 முதல் 5 அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதை அறிந்த எஸ்.டி.பி.ஐ கட்சி நிர்வாகிகள் அவரது வீட்டின் முன்பு கூடி அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு கண்டனம் தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். சோதனை நடைபெறும் வீட்டின் முன்புறம் கூடாரம் அளித்து சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்தனர். மதியம் 4 மணி வரை ராஜிக் மற்றும் ரீலா என்ற 2 பேர் வீடு மற்றும் கடையில் நடந்த சோதனை முடித்து கொள்ளப்பட்ட நிலையில் வாஹித் ரஹ்மான் என்பவரது வீட்டில் மட்டும் இரவு 7:15 மணி வரை சோதனை நடத்தப்பட்டு அவரது வீட்டிலிருந்து சில ஆவணங்களை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சோதனையில் முடிவில் வாஹித் ரஹ்மான் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். சோதனை முடித்துக்கொண்டு வெளியேறும் போது எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காரை சுற்றி நின்று கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் மேட்டுப்பாளையம் போலீசார் மற்றும் சிஆர்பிஎஃப் காவல்துறையினர் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் மாநில பொதுச் செயலாளர் சபிக் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எஸ்.டி.பி.ஐ கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டதாகவும் பொய்யான தகவல்களின் அடிப்படையில் கைது நடவடிக்கையில் அமலாக்கத்துறை ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார்.
கம்ப்ளைண்ட் ஆகி இஷ்யூ ஆகுது, சரிங்களா? எங்களுக்கு என்ன அப்படின்னா, இல்லை இல்லை இல்லை, இது சர்ச்சுங்கிறது that is the formal enquiry, அவ்வளோதான்.
இல்ல அந்த மாதிரி
அதை பொறுத்தவரை வந்து நாங்கள் உள்ளே போய் வந்து அவங்களுக்கு வந்து லீகலாக எந்த கைடும் பண்ண போகிறதில்ல.
இப்ப இதுல ஏதாவது இல்லீகலாலிட்டி இருந்தால், ஒரு நிமிஷம்,
இருக்கிறத தான் நாங்கள் இருக்கோம் தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
இல்ல சார், இல்ல சார், வெளிப்படையா இருக்கணும்.
இதுல ஒரே நிமிஷம் சார். இப்ப இல்ல ஒரே நிமிஷம்.
பின்னால நடக்கிறத பத்தி பேச வேண்டாம் சார்.
இதுல இல்லீகாலிட்டி இருந்தாலோ இல்ல ஃபர்தரா ஏதாவது இருந்தாலோ மதுரையில் நடந்தால் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா அவங்கள நாங்கள் யாருமே போகல சார், மட்டும்
இல்ல அவங்க வந்துட்டு நான் இல்ல அவங்கள இல்ல அவங்க யாரையும் அலோவ் பண்ண முடியாது. நாங்களும் யாரையும் இது பண்ண முடியாது. ஆஃப்டர்.
மோடியால் படையே வெளியேறு. சோதனை செய், சோதனை செய், சோதனை செய், சோதனை செய். அம்பானி வீடும் அதானி வீடும் திறந்து கிடக்கு, திறந்து கிடக்கு. அங்கே சென்று சோதனை செய். நாட்டை கொள்ளையடித்த அத்தனை பணமும் அங்கே கிடக்கு. அங்கே சென்று சோதனை வெளிநாட்டில் கருப்பு பணம், உள்நாட்டில் கொள்ளை பணம், கோடி கோடியா கொட்டி கிடக்கு. அம்பானி வீட்டிலையும் அதானி வீட்டிலையும் கோடி கோடியா கொட்டி கிடக்கு. அங்கே சென்று சோதனை செய். RSS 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 RSS.
அமலாக்கத்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கைது நடவடிக்கை கண்டிக்கிறோம். கைது நடவடிக்கை கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். குறிவைக்காதே, குறிவைக்காதே, அப்பாவி முஸ்லிம்களை குறிவைக்காதே, குறிவைக்காதே.
Sir sir sir.